அடிக்கிற வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு ஜில்லுன்னு ஐஸ் சாப்பிடணும்னு தோணுதா? அதுக்காக இனிமேலும் நீங்கள் கடைகளில் வாங்கி சாப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. வீட்டில் வெறும் அரை லிட்டர் பாலும் ஃப்ரிட்ஜும் இருந்தாலே போதும். அருமையான டேஸ்ட்டில் நம்ம வீட்டிலே நம்ம கையாலே ஐஸ் செஞ்சு சாப்பிட்லாம். நல்லா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே பாதாம், பிஸ்தா, முந்திரி, தேங்காய் துருவலும் கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் நம்ம செமையாக செஞ்சு வீட்டிலே சாப்பிட்லாம். எப்படி இதை செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்த்துருவோமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு அரை லிட்டர் பால் அதில் சேர்த்துக்கோங்க. இந்த பாலை முதல்ல நம்ம காய்ச்சி எடுத்துக்கணும். அரை லிட்டர் பால் சேர்த்தாலே போதும், தாராளமாக நாலுலேருந்து அஞ்சு பேர் வரைக்கும் ஐஸ் செஞ்சு சாப்பிட்லாம். பாலில் தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க, தண்ணி சேர்க்காம தான் காய்ச்சி எடுத்துக்கணும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பால் கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இப்போ பால் வந்து நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இது லைட்டாக நமக்கு பொங்கி வரும்போது அடுப்பை லோ ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. பத்து நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் இருந்தபடியே பால் வந்து லைட்டாக கொதிச்சபடி இருக்கட்டும். பால் கொதிச்சதோடு நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது அந்த பாலோட பச்சை வாசனை வர்றது மாதிரி இருக்கும். அதுக்காக தான் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டோன்னா நமக்கு அந்த பாலோட பச்சை வாசனையெல்லாம் போயிடும். அவ்வளோதான், பத்து நிமிஷம் ஆச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பாலை நல்லா சுத்தர சூடே இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கணும். அடுத்து சின்னதாக இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம இப்போ செய்ய போகிற ஐஸுக்கு தேவையான நட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பிஸ்தா, கூடவே ஆறு ஏழு பாதாம் பருப்பும் சேர்த்துக்கோங்க. பத்து முந்திரி பருப்பும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். நான் இப்போ செய்ய போகிற ஐஸில் பாதாம், பிஸ்தா, முந்திரி மூணு தான் சேர்க்க போகிறேன். இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்தது எல்லாத்தையுமே இப்போ நல்லா நான் உங்களுக்கு அரைச்சி எடுத்திருக்கேன். ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஐஸ் செய்யும்போது இந்த நட்ஸு எல்லாமே நல்லா ஐஸில் செட் ஆகி வரும். அடுத்ததாக நட்ஸ் எல்லாம் அரைச்சி எடுத்த அதே மிக்சி ஜாரில் ஒரு தேங்காயில் கால் மூடி தேங்காய் அளவுக்கு மட்டும் எடுத்து பேக் சைடில் இருக்கக்கூடிய அந்த ப்ரௌன் கலர் தோல்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே அது கூட ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காயையும் சுகரையும் நல்லா சேர்த்தே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காயை நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி சேர்க்க விரும்பலைன்னா நீங்கள் தேங்காயை துருவிட்டு கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ தேங்காயையும் சுகரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம காய்ச்சி ஆற வச்ச பாலை நல்லா சுத்தர சூடே இல்லாத அளவுக்கு ஆறின பிறகு ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதில் பாதாம், பிஸ்தா, முந்திரி மூணும் சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை முதல்ல இந்த பாலில் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக தேங்காயும் சுகரும் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம், அதையும் சேர்த்துட்டு ஒரு விஸ்கு வச்சு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட விடாமல் கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம சுகரை அரைச்சிட்டு தான் சேர்த்துருக்கோம், இருந்தாலும் சுகர் வந்து நல்லா கலந்து வரணுங்கிறதுக்காக ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காயை நீங்கள் மிக்சியில் அரைச்சிட்டு சேர்க்காம துருவிட்டு சேர்த்துறீங்கன்னா சுகரை வந்து நல்லா பவுடர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த சமயத்தில் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், எல்லாத்தையும் சேர்த்து இப்போ கலந்து விட்டாச்சு. அடுத்ததாக ஐஸ் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஐஸ் செய்கிறதுக்கு நீங்கள் வீட்டில் நார்மலாக டீ காஃபி குடிக்கக்கூடிய அந்த டம்ளர் எடுத்துக்கோங்க. நான் இப்போ நாலு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம இப்போ கலந்து எடுத்து வச்சுருக்க பாலை சேர்த்துக்கலாம். டம்ளரில் பாலை சேர்க்கும்போது டம்ளர் ஃபுல்லாக நிரம்ப நிரம்ப சேர்த்துறாதீங்க. லைட்டாக பாருங்கள், இந்த அளவுக்கு குறைவாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப குறைவாகவும் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இதில் நிறைய பாதாம், பிஸ்தா, முந்திரி இதெல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால ஐஸ் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் அதே சமயத்தில் வாசனையாகவும் இருக்கும். இப்போ இது நாலு டம்ளரையுமே நம்ம கவர் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்காக உங்கள்கிட்ட சில்வர் பாயில் சீட் இருந்தால் நீங்கள் அந்த சில்வர் ஷீட் வச்சு கூட கவர் பண்ணிக்கலாம். ஆனால் என்கிட்ட சில்வர் ஷீட் இல்லாததுனால நான் பட்டர் ஷீட் தான் போட்டுக்கிறேன். பட்டர் ஷீட் போட்டாலுமே கரெக்டாக தான் வரும். பட்டர் ஷீட் வந்து ஒரு ஏ ஃபோர் ஷீட் அளவுக்கு இருக்கும். அதை நாலு பீஸாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். ஒரு பீஸ் வந்து கரெக்டாக ஒரு டம்ளருக்கு கவர் ஆகிற அளவுக்கு வருது. அதே போல் பட்டர் ஷீட் போட்டு லைட்டாக இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்டும் போட்டு விட்ருங்க, அது ஃபுல்லாக கவர் ஆகிரும். இன்னொரு டம்ளரையும் நான் உங்களுக்கு கவர் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஷீட் எடுத்துகிட்டு அழகாக ரப்பர் பேண்ட் போட்டு விட்டோன்னு வச்சுக்கோங்க, அழகாக ஃபுல்லாகவே கவர் ஆகிரும். இது எதுக்காக நம்ம செய்கிறோம்னா, இந்த மாதிரி நல்லா கவர் பண்ணி வைக்கும்போது ஐஸ் வந்து நல்லா செட் ஆகி வந்துடும். கொஞ்சம் கூட யாரே போகாத அளவுக்கு நல்லா இந்த மாதிரி செட் பண்ணி வச்சிடணும். இப்போ பார்த்திங்கன்னா நாலு டம்ளரையுமே அதே போல் கவர் பண்ணி வச்சுட்டு நடுவில் சின்ன ஹோல்ஸ் மாதிரி ஒரு கத்தியை வச்சு லைட்டாக ஓட்டை போட்டிருக்கேன். அதில் வந்து இந்த ஐஸ்கிரீம் குச்சியை நல்லா சொருகி விட்டுருங்க. இது ஐஸாக செட் ஆகி வரும்போது இந்த குச்சியை பிடிச்சி சாப்பிட நமக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், எல்லா ஐஸ்லேயுமே இதே மாதிரி ஹோல்ஸ் போட்டு நல்லா இந்த மாதிரி குச்சியை சொருகி வச்சுருங்க. இப்போ இந்த நாலு டம்ளரையுமே கரெக்டாக நம்ம செட் பண்ணியாச்சு. இது எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் ஒரு எட்டு மணி நேரத்துலேருந்து பத்து மணி நேரம் வரைக்கும் வச்சுட்டு வெயிட் பண்ணுங்கள். எட்டு மணி நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. நான் ஃப்ரீசரில் எடுத்து வச்சுருந்த ஐஸை வெளியில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். வாவ், பாருங்கள் சூப்பராக வந்திருக்கு. ஐஸ் சூப்பராக செட் ஆகி வந்துருச்சு. இதே போல் இப்போ அடுத்து இருக்கிற ஐஸ்கிரீமையும் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அதுவும் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். வாவ், இதுவும் சூப்பராகவே வந்திருக்கு. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலே பாருங்கள் ஐஸ் செஞ்சாச்சு. நம்ம குழந்தைங்க கேட்கக்கூடிய எல்லா நேரத்துலையுமே நம்ம ஈஸியாக ஐஸ் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். கடைகளில் போய் வாங்கி கொடுக்க வேண்டிய அவசியமே வராது. அதே போல் இதில் நமக்கு வெனிலா ஃப்ளேவர் தேவைன்னா கூட நம்ம வெனிலா எசன்ஸ் சேர்த்து கூட பண்ணிக்கலாம். இந்த ஐஸ் எல்லாத்தையும் நம்ம டம்ளர்லேருந்து வெளியில் எடுக்கணும். அதுக்காக பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி தண்ணி வச்சுட்டு நல்லா நம்ம ஐஸ் வச்சுருக்க டம்ளரை இந்த மாதிரி லைட்டாக ஷேக் பண்ணி விட்டுக்கோங்க அந்த தண்ணியில்.
அடுத்ததாக கையில் வச்சு லைட்டாக இந்த மாதிரி உருட்டி விட்டுக்குங்க. உருட்டி விடும்போது நமக்கு டம்ளர்லேருந்து பார்த்திங்கன்னா அந்த கை சூட்டுக்கு நல்லா இந்த ஐஸ் வந்து அழகாக கலண்டுட்டு வந்துடும். பாருங்கள், எடுத்து பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம சேர்த்த அந்த நட்ஸு எல்லாமே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம ஃபுட் கலரோ இல்லை எசன்ஸோ எதுவுமே சேர்க்கலை. வீட்டில் இருந்த வெறும் அரை லிட்ரு பால் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். வெறும் பாலை வச்சே நம்ம சூப்பரான ஐஸு ரெடி பண்ணியாச்சு. அடிக்கிற வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு ஜில்லுன்னு உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு உங்கள் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு சிம்பிளாக நீங்கள் டம்ளர்லேயே ஐஸ் செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோதான். இதில் கொஞ்சமாக பிஸ்தாவும் பாதாமையும் கொஞ்சமாக உடச்சிட்டு இந்த ஐஸ் மேலே சேர்த்துக்கலாம். அப்போது இந்த ஐஸ் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், அதே சமயத்தில் சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி ஐஸ் வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் அதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்த நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய். இந்த நாள் இனிய நாளாக மாறட்டும்.